காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே, காமகோடி குருவே, காமகோடி குருவே.
நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியில பெரியவர் வாழ்க்கையை தொட்டு ஆந்திராவில் இருக்கக்கூடிய காளஹஸ்தி அப்படிங்கிற ஒரு தலம், அந்த தலத்தினுடைய ஒரு நுட்பமான சிறப்பை நாம் தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பஞ்சபூத ஸ்தலங்களிலே காளஹஸ்தியும் ஒன்று. இங்கே வாயு வடிவில் அந்த ஈசன் கோவில் கொண்டிருக்கிறான். அக்னி வடிவில் திருவண்ணாமலை, நீர் வடிவில் திருவானைக்கா, இப்படி ஒவ்வொரு இடத்திலேயும் அந்த பஞ்சபூத அம்சங்களை கொண்டு கோவில் கொண்டவன் காற்று வடிவிலே காளஹஸ்தியிலே கோவில் கொண்டிருக்கிறான். இந்த காளஹஸ்தி கோவிலை ஒட்டி அழகாக ஒரு நதி ஓடுகிறது. இந்த நதிக்கரையை ஒட்டி மிகப்பெரிய வனப்பரப்பு இருக்கிறது. அந்த வனப்பரப்பிலே வாழ்ந்த வேடுவர்களில் ஒருவன் தான் கண்ணப்பன். இந்த கண்ணப்பன் 63 நாயன்மார்களில் ஒருவராகவும் தன் பக்தியாலே மாறியவன். ஆக காளஹஸ்தி நாயன்மார்களில் ஒருவரான கண்ணப்பனை தந்தது. அந்த கோவிலுக்கு பக்கத்தில் ஓடுகிற அந்த நதிக்கு பெயர் பொன்முகலி ஆறு அப்படின்னு பேர். இன்றைக்கும் போனால் பார்க்கலாம். அந்த காலத்தில் அப்படியே சீறிக்கொண்டு ஓடும். மக்கள் தொகையெல்லாம் பெருசாக கிடையாது, யாரும் நிலத்தை ஆக்கிரமிக்கலை, எங்கேயும் அணை கட்டலை, மழை சரியாக பொழிந்தது, இயற்கையை நம்ம எந்த உபத்திரவமும் பண்ணலை. அதனால் காலாகாலத்திற்கு மழை பெய்தது, ஆறுகளில் வெள்ளங்கள் பெருக்கெடுத்து ஓடியது, பயிர்கள் செழித்து வளர்ந்தன, மக்கள் நலத்தோடு இருந்தார்கள். இன்றைக்கு மக்கள் கூட்டம் பெருகியது, தேவை அதிகரித்தது, இயற்கையை நாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிக்க தொடங்கினோம், மாற்றங்கள் வந்தது. இன்றைக்கு ஆறுகளெல்லாம் வறண்டு போய் எப்பொழுதாவது தண்ணீர் போவதற்கான ஒரு பாதை அப்படிங்கிறார் போல ஆகிவிட்டது. அப்படிப்பட்ட அந்த காளஹஸ்தி ஸ்தலம் இருக்கிறதே, அது ராகு கேது அப்படிங்கிற அந்த தோஷம் கொண்டவர்களுக்கான பரிகார தலமாகவும் விளங்குகிறது. ராகு கேது அப்படிங்கிற இந்த கிரகங்கள் உண்மையில் விண்ணில் இல்லை, இவை நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள்.
சனி கிரகத்தினுடைய நிழல், செவ்வாய் கிரகத்தினுடைய நிழல் என்று கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த கிரகங்களோட நிழல் இருக்குல்ல, அந்த நிழலுக்கு கூட ஒரு சக்தி உண்டு. நிழலுக்கு சக்தி இல்லைன்னா குளுமை இருக்குமா? மரத்தடியில் போய் நம்ம நிற்கிறோம், நிழலை வேண்டித்தானே நிற்கிறோம். வெப்பத்தை பூரா மரம் வாங்கி கொண்டு விடுகிறது, அது குளுமையை கீழே தருகிறது. அதுபோல இந்த கிரகங்கள் மிக சிறந்த ஒரு நற்சொறிவை நிழலிலே தருகிறது. அந்த நிழலே ஒரு கிரகம், அதுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அந்த சக்திக்கு வைத்த பெயர் தான் ராகு கேது அப்படிங்கிறது. அதுல கேதுவுக்கான ஒரு ஸ்தலமாக இந்த ஸ்தலம் விளங்குகிறது. கேது அப்படிங்கிறது ஞானகாரகன். கேதுவுக்கு இன்னொரு பெயர் ஞானகாரகன். ஒரு மனிதனுடைய அடிப்படை சிந்தனை, எண்ண ஓட்டம், சிந்திக்கின்ற விதம், இவைகளுக்கு பின்னாலே அறிவு அப்படின்னு ஒன்று இருக்குது. அறிவுக்கு வந்து புதன் அப்படிங்கிற கோள் வந்து ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னு சொன்னால் நல்ல அறிவு நமக்கு இருக்கும். அதே நேரத்தில் அந்த அறிவு நல்ல ஆன்மீக ஞானம் கொண்டதாக விளங்குவதற்கு கேது அப்படிங்கிற கிரகமும் பலமாக இருக்கணும். கேது பலம் இல்லை, வெறும் அறிவு மட்டும் கூர்மையாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த பலமில்லாத ஜாதகர் இருக்காரே, அவர் வந்து நேர் எதிராக, அதாவது ஒரு ஞானிக்கு நேர் எதிர் யார்? ஒரு ரவுடி, ஒரு முரடன், வாழ்க்கையை பற்றின எந்த விதமான புரிதலும் இல்லாமல் சுயநலமாக வாழுகின்ற ஒருவன், அப்படி மாறிடுவாங்க. ஆக கேது அப்படிங்கிற கிரகம் வந்து நன்றாக இருப்பதில் தான் எல்லாமே இருக்கு. இந்த கேது அப்படிங்கிற கிரகம் சிலருக்கு தோஷம் மிகுந்ததாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொன்னால் அது வானத்தில் சஞ்சரிக்கிற நேரம், எந்த வீட்டில் இருக்குது, நம்ம பிறப்பை பொறுத்து அமைகிற ஒரு விஷயம் அது. அதனால் காளஹஸ்திக்கு போய் அர்ச்சனை அபிஷேகம் செய்து தோஷத்திற்கு பரிகாரம் தேடிக்கொள்வது அப்படிங்கிறது வந்து ஜோதிடர்கள் காட்டுகின்ற பரிகாரார்த்தங்களில் ஒன்றாக இன்றைக்கும் பின்பற்றப்படுகிறது. இந்த கோவிலுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடக்கிறது. அப்படி கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது காஞ்சி மடத்தினுடைய சார்பாக அந்த கும்பாபிஷேகத்திற்கு பெரியவர் அவர்கள் சில உதவிகள் செய்ய விரும்புகிறார். மடத்திலிருந்தும் பிரசாதம் போகணும், மடம் இதையெல்லாம் தந்தது, இதெல்லாம் அந்த சுவாமிக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு போய் கொடுக்கணும்னு சொல்லி மடத்து பிரதிநிதிகளை அழைத்து, ஏன்னா ஒரு கும்பாபிஷேகம் அப்படிங்கிறது ஒரு பெரிய காரியம், ஊரே ஒன்று திரண்டு நிகழ்கிற ஒரு பெரிய விஷயம். வேள்வி வளர்த்து அந்தணர்களை அழைத்து மந்திரங்கள் சொல்லி பல நாட்கள் உபவாசம் இருந்து ஆலயத்திற்கு சக்தி ஊட்டுகின்ற ஒரு காரியம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்திற்கு பங்கெடுத்துக் கொள்வது, அந்த காரியத்திற்கு உதவி செய்வது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய புண்ணியம்.
அந்த வகையில் காஞ்சி மடம் அந்த கும்பாபிஷேக நிகழ்வுக்கான செலவுகளை ஏற்றுக்கொள்ளப் போகிறதா அல்லது செலவுகளை பங்கு போட்டுக் கொள்ளப் போகிறதா அப்படின்னா இல்லை. பெரியவர் என்ன பண்ணாருன்னா, காஞ்சி இந்த காளஹஸ்திக்கு பொருத்தமாக நம் காரியம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல அவர் என்ன பண்ணார், பட்டு துணி, பால் குடம், ஒரு குடத்திலே கங்கா ஜலம், ஒரு குடம் நிறைய தேன் என்று இந்த நான்கை தன்னுடைய பிரதிநிதிகளிடம் கொடுத்து காஞ்சி சங்கரமடத்தினுடைய சார்பில் ஹோமத்திற்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்கோ அப்படின்னார். ஹோமத்துக்கு இதெல்லாமும் தேவை, பட்டு வஸ்திரம் தேவை, பாலும் தேவை, கங்கா ஜலம் ரொம்ப அவசியம். அதை கொண்டு தான் கலசங்களுக்கு நாம் அபிஷேகம் செய்வோம். அடுத்தது தேன், இதுவும் ரொம்ப அவசியம். ஹோமத்தில் இவைகளை எல்லாம் சேர்ப்பார்கள். ஹோமத்தில் இன்னும் பல மூலிகைகளை எல்லாம் போடுவார்கள் ஆகூதியாக. நெருப்பு எல்லாவற்றையும் கொண்டு போய் உரிய தேவர்களிடம் சேர்த்து விடும். ஆகூதி கொடுப்பது அப்படிங்கிறது கொரியர் தபால் அனுப்புகிற மாதிரி, ஒரு பார்சல் சர்வீஸ் அனுப்புகிற மாதிரி. நம்ம இங்கே கொடுத்துட்டா எங்கே கொண்டு போய் சேர்த்துடுறாங்களோ அது போல் அந்த யாக நெருப்புக்குள்ளே போடும் பொழுது ஸ்வாஹா என்று சொல்லி போடும் பொழுது ஸ்வாஹா அப்படிங்கிற தேவியானவள் அதை எடுத்துக்கொண்டு போய் எந்த தேவர்களுக்கென்று நாம் கொடுத்தோமோ அவர்கள்ட்ட கொண்டு போய் அதை சேர்த்துருவா. ஆனால் நாம் அதை பார்க்கும்போது என்ன தோணும்னா, நெருப்பில் போட்டு எரிச்சிட்டோம், சாம்பலாக போச்சு, வீணாக போச்சு அப்படின்னு நமக்கு தோணும். அது உண்மையில் வீணாகலாம் போல. நம்முடைய லௌகீகத்தை பொறுத்த மட்டும் அப்படி தோன்றுவது அப்படிங்கிறது இயல்பான ஒன்று. ஏன்னா நெருப்பு எல்லாத்தையும் சுட்டு பொசுக்கி சாம்பலாக்கக்கூடியது, அழித்து விடக்கூடியது. இங்கே அழிந்தது போல் தெரிவது உண்மையில் அழிவல்ல, அழித்தது. இது அழில, அழித்தது. தமிழில் ரொம்ப அழகான ஒரு இது, ழி லி. ஒரு எழுத்து மாறினாலும் பொருள் எப்படி மாறுகிறது அப்படின்னு பாருங்க. சரி, இப்போ இந்த இடத்துல ஒரு கேள்வி. பெரியவர் எதற்காக எவ்வளவோ இருக்குது, ஒரு கும்பாபிஷேகத்திற்கு என்னென்னமோ கொடுத்து விடலாம், ஆனால் குறிப்பாக இந்த நான்கை ஏன் அவர் கொடுத்தார் அப்படின்னும் போது சுற்றி இருக்கிறவர்களுக்கு கேள்வி இருக்கும் இல்லையா? அவர்கள் கேட்டார்கள், என்ன பெரியவா எதற்கு அப்படின்னும் பொழுது அப்போ தான் அவர் சொல்கிறார், இது கண்ணப்ப நாயனாருடைய ஸ்தலம். கண்ணப்பன் இங்கே எப்படி வணங்கினான்? அவன் தான் உண்டு பார்த்து சிறந்த மாமிசத்தை தான் நைவேத்தியம் செய்தான். பொன்முகலி ஆற்று நீரை வாயில் முகிழ்ந்து வந்து அதை உமிழ்ந்து தான் அபிஷேகம் செய்தான். காட்டுச்செடி பூக்களை கொண்டு வந்துதான் அர்ச்சனை செய்தான்.
இறைவன் அவனிடம் பக்தியை மட்டும்தான் பார்த்தாரே தவிர அவன் ஆச்சாரமாக இருக்கிறானா, தூய்மையாக இருக்கிறானா, மந்திரம் சொன்னானா, மலர்கள் வாசமுள்ள மலர்களால் அர்ச்சித்தானா அப்படின்லாம் அவர் பார்க்கல. இறைவனுக்கு இதயம், அதன் அன்பு, அதன் கருணை, அதன் பக்தி, இது மட்டும்தான் கணக்கு. அப்படின்னா ஆச்சாரம் அனுஷ்டானம் எல்லாத்தையும் தூக்கி தூர போட்டுற வேண்டியதானே அப்படின்னா, ஆச்சாரம் அனுஷ்டானம் அப்படிங்கிறதெல்லாம் இந்த அன்பு, இந்த கருணை இவைகளை கொண்டு வருவதற்காகத்தான். ஆனாவன்னா படிக்காம எழுதவோ வாசிக்கவோ நம்மளால முடியாது. இது ஆனாவன்னா மாதிரி ஆச்சாரங்கிறது. ஆனால் சிலர் பள்ளிக்கூடத்துக்கு வந்து இந்த ஆனா அவன்னாவை கற்றுக்கொள்ள அவசியமே இல்லாமல் பிறக்கும்போதே நல்ல ஞானத்தோடு பிறந்து விடுவார்கள். ஒரு முறை கேட்டாலே அவர்களுக்குள்ள எல்லா ஞாபக சக்தி இருக்கும். ஆனால் எல்லாருக்கும் அந்த ஆற்றல் இருக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ ஏன் எல்லாரும் பிறக்கலை, மற்றவர்களெல்லாம் ஏன் படிக்கணும் அப்படின்னு நாம் சொல்கிறதில்ல. இது எதுக்கு குறிப்பிடுறேன்னா, இந்த நான்கு கண்ணப்ப நாயனார் வந்து எச்சில் தொடர்புடையவர். இந்த நான்கும் எச்சில் தொடர்புடையது. பட்டு அப்படிங்கிறது பூச்சி, பட்டு புழுக்கள் இருக்கு இல்லையா, அவைகளுடைய எச்சிலில் இருந்து தான் வருகிறது. பால் பசு கன்று குடித்த போக மிச்சத்தை தான் கறக்கிறோம், அதனால பாலும் எச்சில். கங்காஜலம் மீன்களின் எச்சில், மீன்கள் வந்து அதுக்குள்ளே இருக்கக்கூடிய மீன்கள் உமிழ்ந்த அது எச்சில். தேனும் தேனீக்களின் எச்சில். இதுக்குள்ள அந்த எச்சில் சம்பந்தம் இருக்கு. அந்த கோவிலுக்கு எச்சில் தோஷம் கிடையாது. சொல்லப்போனால் எச்சில் இங்கே அமிர்தமாக கருதப்பட்டு கண்ணப்ப நாயனாருக்கு அனுகிரகத்தை அந்த இறைவன் செய்தான். இங்கே உடல் தூய்மைதான் எல்லாம். அதனால இந்த ஸ்தலமே அதற்கு ரொம்ப பிரதானம். எனவே உடல் ரீதியான தோஷங்கள் எது இருந்தாலும் அதற்கு இந்த ஸ்தலத்துக்கு வந்தால் விமோசனம். அதை இந்த சம்பவத்தின் மூலமாக, கண்ணப்ப நாயனாருக்கு அனுகிரகம் செய்ததன் மூலமாக இறைவன் நமக்கு மறைமுகமாக உணர்த்துகிறான் அப்படின்னு சொல்லிட்டு காளஹஸ்தி குறித்து ஒரு நுட்பமான தகவலையும் பெரியவர் தெரிவிக்கிறார். எத்தனை பேருக்கு இது தெரியும்? உடல் ரீதியான கோளாறு, அவைகளுக்கு அது சம்பந்தப்பட்ட தோஷம், அவைகளுக்கு மிகச்சிறந்த பரிகார தலம் எது அப்படின்னு சொன்னால் அது காளஹஸ்தி அப்படின்னு இதன் மூலமாக அவர் நமக்கு உணர்த்துகிறார். இன்னமும் இது போல பல சங்கதிகள் தொடர்ந்து சிந்திப்போம்.
காஞ்சி நகர் உரையும் காமகோடி குருவே காமகோடி குருவே காமகோடி குருவே.